சார் அப்படியே உதவி உதவின்றீங்களே, இப்போ உங்க கட்சியில உங்க கட்சி போராட்டத்துக்காக உங்க போராட்ட காலத்துக்கு வந்து உயிர் விட்டாரு அந்த சின்ன பையன் விக்னேஷ். அவரோட குடும்பத்துக்கு உதவி செய்யறோம்னு சொல்லி பல நாடுகளை பல இடத்துல வந்து பேசி ஒரு நிதியை கலெக்ட் பண்ணி, ஆனா அதை உங்க குடும்பத்துக்கு போய் சேரவே இல்லைன்னா உங்க குடும்பத்தை சேர்ந்தவங்களே சொல்றாங்க எங்களுக்கு அப்படி எதுவும் வந்து சேரலையேன்னு. அதே மாதிரி அங்க நிதி உதவி கொடுத்தவங்களும் நாங்க அப்பவே அனுப்பிட்டோமே உங்களுக்கு இன்னும் வரலையான்னு கேக்குறாங்க. என்ன சார் இது?
அட்ரஸ் தப்பாக இருக்கும். அது அது இது திட்டமிட்ட சதி. இந்த திட்டமிட்ட சதியில் நாங்கள் மொத்தமாக சிக்கி இருக்கிறோம். அது மக்களுக்கு தெரியும். புரியுதுங்களா? அவ்வளவுதான். அடுத்த கேள்வி.
சரி இங்க பாருங்க, நான் உங்களுக்கு ஒண்ணு வச்சிருக்கேன், அது உண்மையான்னு சொல்லுங்க.
எப்பவுமே துப்பாக்கி வச்சுட்டு அந்த வண்டியில சேரா வண்டி ஓட்டுவான், பின்னாடி புகழ்மாறன் இருப்பான் எனக்கு பாதுகாப்பு. முன்னாடி ஒரு ராணுவ வண்டி, பின்னாடி ஒரு ராணுவ வண்டி, எல்லாம் என்னை வரவேற்று உட்கார வச்சு சுத்தி உட்கார்ந்துகிட்டு என்னை நடுவால உட்கார வச்சு எல்லாரும் பேசுறாங்க. அதுல ஒரு பெரியவர், ஒரு அப்பா, நீ ஏன்டா உன் நாட்டுல நீ ஏப்பா உன் நாட்டுல உங்க தலைவர் உங்க அண்ணனை போல நீனும் ஒரு தலைவனாக கூடாது?
ம். நீங்கள் வந்து நார்னியா படம் பார்த்துருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கும்.
நார்னியா பீரோக்குள்ளே போன உடனே வேற உலகத்துக்கு போயிடுவாங்க.
ஆமா
அவங்க அவங்க வயசாகிற வரைக்கும் அந்த உலகத்துக்குள்ளே வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. திரும்ப அதே கதவை கண்டுபிடிச்சி பீரோல இருந்து இப்படி வெளியில வந்துருவாங்க. வந்துட்டா மறுபடியும் சின்ன பசங்களாவே இருப்பாங்க.
ம்
அப்போ அந்த குறிப்பிட்ட செகண்ட்ல பல போர் அது இது நிறைய நடந்திருக்கும்ல.
ஆமா.
அந்த கான்செப்டை தான் அண்ணன் இப்போ ரியல் லைஃப்ல பண்ணிக்கிருக்காரு. பத்து நிமிஷம் இலங்கை போனதை பத்தாயிரம் வருஷம் அங்கே வாழ்ந்த மாதிரி பண்ணிருக்காரு. அதை நாங்கள் நம்புறோம். நீங்கள் நார்னியா படத்தை நம்பும் போது நீங்கள் ஏன் நம்பல? அவ்வளோதான்.